Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமாக போய் தெரிஞ்சுக்கணுமா? ஆமாங்க, என்ன நடந்துட்டுருக்கா, நம்ம ராஜேஸ்வரி ஜெயிலுக்குள்ளேயே போயிட்டு நம்ம விஜய் கிட்ட விஜயோட சொத்தெல்லாம் எழுதி வாங்குறதுக்கு பிளான் போட்டாங்க. அப்படி என்ன நடந்துச்சு, எப்படி அதெல்லாம் ஏமாத்தி கை கையெழுத்து வாங்கி திருடுறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் இப்போ பேச போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அமைதியாக ஜெயிலில் இருக்காங்க. நம்ம ராஜேஸ்வரியா மல்லி வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, விஜய் ஃபர்ஸ்ட் போய் கரெக்ட் பண்ணுவோம் வாங்கன்னு சொல்லிட்டு வக்கீலை கூப்பிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. எதுக்கு, ஏன், எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட சொத்தை பூரா எழுதி வாங்குறதுக்கு. ஆமாங்க, விஜயோட சொத்தை எழுதி வாங்குறாங்களா, ஏன், எதனால அப்படின்னு தான் கேட்குறீங்க. தெளிவாக சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. என்னன்னா, மல்லி எல்லா உண்மையும் விஜய்க்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விஜயோட சொத்தை நம்ம ராஜேஸ்வரியோட எழுதி வாங்க முடியாது, அதனால வக்கீல் ஜாமீனுக்காக வந்திருக்காரு, இது நிறைய கரெக்ஷன் இருக்குது, இதில் நீ சைன் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு விஜய் கிட்ட டைரெக்டாக சைன் கேட்டால் அவன் ஏதாவது படிச்சு பார்ப்பான், யோசிப்பான், எதுக்கு வம்பு, அதனால ஒரு சில விஷயம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க நம்ம ராஜேஸ்வரின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சாப்பாடு விட்றாங்க விஜய்க்கு. ஆமாங்க, சாப்பாடு அப்படின்னு சொல்லி விட்டோம். வெண்பா குட்டி சாப்பிட்டாலா என்ன பண்ணுறான்னு கேட்க உடனே வீடியோ காலில் பேசுகிறாங்க. அப்போ நம்ம ராஜேஸ்வரி மைண்ட் வாஷ், இவன் தான் ஊரில் இல்லாத புள்ள பார்த்துட்டான், புள்ள புள்ள புள்ளன்னு கேட்குறான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தாங்க நம்ம விஜயை ஏமாற்றி ராஜேஸ்வரி கையெழுத்து வாங்கிடுறாங்க. சாப்பாடு ஊட்டிட்டு புள்ள பாசத்தை காட்டி கையெழுத்து போட சொல்லுவோம். நம்ம விஜய் என்ன ஏதுன்னு கூட படித்து பார்க்காம அமைதியாக கையெழுத்து போட்டுடுறாருங்க. அவருக்கும் வேற வழி இல்லை, என்னங்க பண்ணுறது, பொல்ல இன்னொன்று பாசம் பார்த்துக்கிற அக்கா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் மைண்ட் தாட்டில் தலைவன் கையெழுத்து போட்டாருங்க. கையெழுத்து போட்டதும் அவ்வளோதாங்க, சொத்தெல்லாம் இனி ராஜேஸ்வரி அவ பேருக்கு மாற்றிக்கிட்டா. அதுக்கப்புறம் இனி என்னென்ன நடக்க போகுது, ராஜேஸ்வரியோட ஆட்டம் இனி எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தை பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மல்லியை இங்கிருந்து துரத்தணுன்றதுக்காக அவங்க பெரியம்மா ஆக்சிடென்ட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுட்டாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா இப்போ அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்காங்க, நீங்கள் தைரியமாக இருங்க, ஆனால் இங்கேயே இருங்க, கிரிட்டிக்கலாக தான் இருக்குன்ற மாதிரி நர்ஸு சொல்லி அங்கேயே உட்கார வச்சிடுறாங்க. ஸோ இதனால நம்ம மல்லி எங்கேயும் போக முடியாமல் கடவுளை கையெடுத்து கும்பிட்டு, ஆண்டவா, ஒரு பக்கம் அவருக்கு அங்கே கஷ்டம், ஒரு பக்கம் இங்கே இவங்களுக்கு கஷ்டம், நான் ஒரே நேரத்தில் ரெண்டு கஷ்டத்தை கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மல்லி கதறாங்க, அழுறாங்க, துடிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே மனசு கஷ்டமாக தான் எனக்கு இருக்குது. எப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, இதுக்கு நடுவில் நம்ம யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் நடக்குது. அப்படி என்ன விஷயம் நடக்குது, ஏது நடக்குதுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம விஜய் அவரை கையெழுத்து போட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பாட்டை கொடுத்து அவரை ஏமாற்றிட்டு நம்ம ராஜேஸ்வரி அங்கேருந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு ஒரே மல்லி மல்லி வெண்பா இவங்க ஞாபகத்திலே இருக்காங்க. ஆனால் மல்லி மேலே கூட அவ்வளோ ஞாபகம் இல்லைங்க, உண்மையாக சொல்லணும்னா லைட்டாக தான் வெண்பா வெண்பா வெண்பா. இதுக்கு நடுவில் தாங்க இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்குது. என்னென்னு பார்க்குறீங்களா? வெண்பா குட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அடிபட்டு சீரியஸாக இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி விஜயை வெளியே வர வைக்கிறாங்க. நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு இல்லாத ஜிஜுக்கு புள்ள வே புஜுக்கு வேலையெல்லாம் செஞ்சு நம்ம ராஜேஸ்வரி சொத்தை மொத்தம் அடிச்சுக்கிட்டு போக போகிறாங்க. நம்ம விஜய் வாயில் வரல வச்சுக்கிட்டு போக போகிறார்.
ஏன், எதனால், இதெல்லாம் எப்படி நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதுங்க கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு நடுவில் தான் வேறு ஒரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குது, அது என்னன்றது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் அடுத்த வீடியோ பாருங்கள். Thank you so much, tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க, என் மேலே நிறைய பேர் கொலை வெறியில் இருப்பீங்க, கோவத்தில் இருப்பீங்க. தயவு செஞ்சு யாரும் அப்படி இருக்காதீங்க. நம்ம தப்பு பண்ணாலும் மற்றவங்களை திருத்தலாமே தவிர நம்மளும் கோவப்பட்டு தப்பு பண்ணக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன். Thank you so much, tata, see you, bye.